ட்ரெயின்ல முதல் முதல்ல டாய்லெட் எப்போ வந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? ரொம்ப தூரம் டிராவல் பண்றவங்க டாய்லெட் வசதி இருக்குது அப்படிங்கறதுனாலயே ட்ரெயின்ல போறதை சூஸ் பண்ணுவாங்க. ஆனா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணுல வெள்ளக்காரன் முத தடவையா ட்ரெயின் விட்டப்ப அதுல டாய்லெட்டே கிடையாது. ஏன் அதுல இருந்து ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு ட்ரெயின்ல டாய்லெட் வசதியே இல்லாம தான் இருந்திருக்கு. இதனால ரொம்ப தூரம் டிராவல் பண்றவங்க எல்லாம் ரொம்ப அவதிப்பட்டிருக்காங்க தங்களுடைய இயற்கை உபாதைகளை கழிக்கிறதுக்கு. இதனால அவங்க அடுத்த ஸ்டேஷன் வர வரைக்கும் அடக்கிக்கிட்டு வெயிட் பண்ண வேண்டி இருந்திருக்கு. அப்புறம் எப்ப எப்படி ட்ரெயின்ல டாய்லெட் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு சுவாரஸ்யமான காரணம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல அகில் சந்திராசன் அப்படிங்கிற ஒரு ட்ரெயின்ல போயிருக்காரு. அப்ப அவருக்கு இயற்கை உபாதையை கழிக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்திருக்கு. அவரு அகமத்பூர் ரயில் நிலையத்துல ட்ரெயின் நின்ன உடனே வயித்த கலக்கிறது தாங்க முடியாம இறங்கி டாய்லெட்டுக்கு ஓடி இருக்காரு. அவர் அங்க டாய்லெட் போயிட்டு வரதுக்குள்ளேயே இங்க ட்ரெயின் புறப்பட்டுருச்சு. இப்ப அவர் ஒரு கையில வேட்டியையும் இன்னொரு கையில பாத்திரத்தையும் புடிச்சுக்கிட்டு அப்ப ரயில பிடிக்க ஓடி வந்திருக்காரு. நிலத்தட்டு மாதிரி கீழேயும் விழுந்துட்டாரு. ட்ரெயினும் மிஸ் ஆயிடுச்சு. இந்த அனுபவத்தை அவர் அப்படியே லெட்டரா எழுதி கடுமையா விமர்சனம் பண்ணி ரயில்வே அதிகாரிகளோட கவனத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காரு. இந்த லெட்டருமே ரயில்வே அதிகாரிகளோட கவனத்தை ஈர்க்குது. இதுக்கப்புறம் தான் எண்பது கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் ஓடுற ட்ரெயின்ல டாய்லெட் வசதியை கொண்டு வந்திருக்காங்க ஆங்கிலேயர்கள். அவர் எழுதின அந்த கடிதம் வரலாற்று சிறப்புமிக்க கடிதமா இருக்கிறதுனால அந்த லெட்டரை டெல்லியில இருக்கிற தேசிய ரயில் அருங்காட்சியகத்துல காட்சிக்கு வச்சிருக்காங்களாம். இதுதான் இந்தியாவுல முதல் முதலா ட்ரெயின்ல டாய்லெட் வந்த கதை. இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற மற்ற நாடுகள்ல பாத்தீங்கன்னா இந்தியாவுல வரத்துக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுக்குள்ளேயே அவங்க எல்லாம் ட்ரெயின்ல டாய்லெட் ஆல்ரெடி கொண்டு வந்திருந்தாங்க. நீங்க பயணம் பண்றதுக்கு பஸ்ஸை சூஸ் பண்ணுவீங்களா அல்லது ட்ரெயினை சூஸ் பண்ணுவீங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.